தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு டீச்சர் கிடைப்பாங்க. அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இதெல்லாம் நடந்துச்சு, நீ இந்த விஷயத்தில் வந்து இதை இந்த மாதிரி பண்ணு, இதை வந்து இப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி, உங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி அந்த டீச்சர் உங்களுக்கு இருப்பாங்க. அவங்க சொல்கிறத அப்படியே லைஃப்பில் எடுத்துட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப நல்ல க்ரோத்தை கொடுக்கும். டீச்சர்னா டீச்சராகவே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களோட அம்மாவாக இருக்கலாம், உங்களோட உங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு பர்சனாக இருக்கலாம். ஸோ அவங்களோட அட்வைசஸை வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஒர்க் பண்ணுற உங்களோட ஃபீல்டுலேயே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான அட்வைசஸே வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட லைஃப்பில் கேட்டு மட்டும் இருக்காமல் கேட்டு அதை வந்து அப்ளை பண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட்டு சக்ஸஸை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple nine. Comment செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். Thank you.